மக்களின் துயர் துடைக்கும் நோக்கில் Newsfirst சக்தி சிரச TV1 நிவாரண யாத்திரைக்கு மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்கள் வெள்ளம் மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட 5 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டன. தற்போதும் நமது குழாத்தினர் 5 மாவட்டங்களிலும் மும்முரமாக பாதிக்கப்பட்ட மக்கள் வசம் சேர்ந்து நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். சக்தி சிரச Newsfirst TV1 நிவாரண யாத்திரைக்கு மனித நேயம் கொண்ட மக்கள் வழங்கிய ஒத்துழைப்பினை எம்மால் இலகுவில் மறந்துவிட முடியாது.
வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சிரச சக்தி TV1 நிவாரண பயணம் ஏற்பாடு செய்யப்பட்ட போது 48 மணித்தியாலத்திற்கும் குறைவான காலத்தில் பொதுமக்கள் அதிகளவிலான உலருணவுப் பொருட்களையும் குடிநீரையும் எமக்கு கையளித்தனர். 3 இடங்களில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டதுடன் அவ்வாறு சேகரிக்கப்பட்ட பொருட்கள் இன்று லொரிகளில் ஏற்றப்பட்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன.
හොඳ වැඩපිළිවෙලක් තියෙනවා සිරස. ඒ නිසා අපි අගය කරනවා සිරස මෙවැනි දෙයක් කිරීම පිළිබඳව.
ඔයාලා ගැන ලොකු විශ්වාසයක් තියෙනවා. මොකද සිරස වැඩක් කරොත් ඒක හරියටම කරනවා කියලා අපේ විශ්වාසයක් තියෙනවා.
ඉතින් හැකි උදව්වක් කරලා යන සිරස කියන්නේ මගේ පණ වගේ තියෙන නාලිකාව.
இன்று அதிகாலை வரை மக்கள் எம்மிடம் நிவாரணப் பொருட்களை கையளித்ததுடன் இன்று காலை நடைபெற்ற சர்வமத வழிபாடுகளின் பின்னர் நிவாரண பயணம் ஆரம்பமானது.
A heartfelt, sincere and great.
24 மணித்தியாலங்களுக்கு முன்னர் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க மக்களிடமிருந்து எமக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. எமது மக்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களின் உதவியின்றி எந்த நடவடிக்கைகளையும் எம்மால் முன்னெடுக்க முடியாது. மீண்டும் நன்றிகள்.
ජනතාවෙනි.
எமது மக்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்புகளை எம்மால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இந்த மனிதநேய பணிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்கும் நாம் நன்றி கூறுகின்றோம்.
යලි යලිත් යලි යලිත්.
நீங்கள் வழங்கிய உதவிப் பொருட்களை ஏற்றிய லொரிகள் இன்று பிற்பகல் மாத்தறை, ரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் கொழும்பு மாவட்டத்தின் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சென்றடைந்தன. காலி வீதியூடாக களுத்துறை, காலி, மாத்தறை பகுதிகளுக்கான நிவாரண பயணம் தொடர்ந்ததுடன் ஹைலெவல் வீதியூடாக ரத்தினபுரி மற்றும் கொழும்பு மாவட்டத்தின் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எமது குழுவினர் பயணித்தனர்.